அடுத்ததாக முன்கர் நக்கீர் ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனி ஆட்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதை முன்கர் நக்கீர்னா நம்ம மரண மரணித்த பிறகு கபூரில் வைத்த உடனே உடனே விசாரணைக்காக இரண்டு மலக்குகள் வருவார்கள்னு ஹதீஸ் இருக்குது. வந்து என்ன செய்வாங்க, ஒரு சின்ன ஒரு செகண்டுக்கு ஒரு சின்ன ஒரு கேள்வி தான், ரெண்டு மூணு கேள்வியை கேட்பாங்க. கேட்டு என்ன செய்வாங்க, நல்லடியாக இருந்தால் தூங்க போட்டுருவாங்க, கெட்டவனாக இருந்தால் அவன் செஞ்சதுக்கு அடி கொடுத்துட்டே இருப்பாங்கன்னு வருகிறது. அப்படி வரும்பொழுது இது முன்கர் நக்கீருங்கிறது ஒரு ஆளாக மொத்தமே மொத்தம் ரெண்டு பேர் தானா அல்லது நிறைய இருக்கிறாங்களான்னு கேட்குறாங்க. மொத்தமே வந்து ஒரு ஆள் என்றோ நிறைய இருக்காங்கன்னு இப்போ தனித்து வரவே இல்லை. முன்கர் நக்கீர் வருவார்னு தான் வருகிறது. ஆனால் எப்படி அதை புரிஞ்சு கொள்ளணும்னு கேட்டால், அந்த முன்கர் நக்கீர் வந்துட்டு நல்லடியார்களை தூங்க வச்சிடுறாரு. கெட்டவனாக இருந்தான்னு சொன்னால் அவனுக்கு அடிப்பாங்க, இந்த பாவத்தை செஞ்சதுக்கு இது வரைக்கும் அதுக்கு இது வரைக்கும் சொல்லி சொல்லி அடிப்பாங்கன்னு வருது ஹதீஸ். அப்போ அவங்களுக்கு அந்த கேள்வி கேட்டதுக்கு பிறகு தொடர்ச்சியான வேலை அவங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்குது. கேள்வி கேட்டு நல்லடியாருக்கு தான் கேட்ட உடனே தூங்க வச்சிடுறாங்க. ஃபெ ஃபெயிலானவன் என்ன செய்வாங்க, அடிச்சுக்கிட்டே இருப்பாங்கன்னு வருது. அடிச்சுக்கிட்டே இருப்பாங்கன்னு வந்தால் அங்கே தான் அவங்க இருக்க போகிறாங்க. அப்போ இதுலேருந்து என்ன விளங்குதுன்னு கேட்டால், இந்த விசாரிப்பதற்கு வரக்கூடிய மலக்கு வந்து ஒவ்வொரு கபருக்கும் தனித்தனி ஆளுக்கு தான். எனக்கு வர்ற வந்து என்னை என்னை விசாரிப்பார், நான் நல்லவனாக இருந்தால் என்னை தூங்க வச்சிருவார், நான் கெட்டவனாக இருந்தால் அடிச்சுக்கிட்டு இருப்பார். அப்போ அடிச்சுக்கிட்டே கேம நாள் வரைக்கும் அவருக்கு அந்த வேலை டியூட்டி இருக்குது. அதை வைத்து சிந்தித்து பார்க்கக்கூடிய நேரத்தில் எனக்கு ஒரு வேறு முன்கர் நக்கீர், உங்களுக்கு முன்கர் நக்கீர் வேறு. எப்படி வந்து நம்ம நன்மை தீமை எழுதுறதுக்கு எல்லாம் வானவர்கள் வச்சுருக்கிறான்ல, எனக்கு வச்சுக்கிற மாதிரி உங்களுக்கு வச்சுக்கிறான்ல, எனக்கு உள்ள ஆளை உங்களுக்கு எழுதுவார், உங்களுக்கு உள்ள ஆளை எனக்கு எழுதுவார். இல்லை, அல்லாவுடைய மலக்குடைய படை வந்து ஒமா ஏலம் ஜுனூத ரப்பிக்கு இல்லாஹு, அவனுடைய படையின் எண்ணிக்கை அவனை தவிர யார் அறிய மாட்டார்கள். அவ்வளோ நம்பரில் மலக்குகளை வச்சுருக்கான்ல. அதனால ஒரு ஆளுக்கு நூறு பேரை நியமித்தாலும் பஞ்சாய பஞ்சம் வராது. அதனால வந்து இந்த இதெல்லாம் வச்சு பார்க்கக்கூடிய நேரத்தில் ஒவ்வொரு மனுஷன் அதே ஒரு மைக்ரோ செகண்டில் ஒரு லட்சம் பேர் செத்தாண்டா எப்படி எல்லா இடத்துக்கும் போவார்? அல்லாதான் எல்லா இடத்துக்கும் போய் எதையும் எல்லாத்தையும் ஒரே இடத்துல கவனிக்கக்கூடியவன். அது ஒரு படைக்கப்பட்ட ஒரு படைப்பு தானே அவங்க. அப்போ உலகம் பூரா சேர்ந்து ஒரு ஒரு லட்சம் பேர் ஒரு திடீர்னு ஒரு செகண்டில் மே மூத்தா போயிட்டாங்கன்னா ஒரு லட்சம் இடத்துக்கும் எப்படி எப்படி போக முடியும்? ஒரு ம ஒரு மலக்குக்கு போக முடியும்? அவர் மகளுக்கு படைக்கப்பட்ட ஒரு ஆள் தானே. அந்த மாதிரியும் பார்க்கக்கூடிய நேரத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் இப்படி மலக்குள் மௌத் தனித்தனியாக இருக்கிறார்களோ, நன்மை தீமை எழுதுகிற மலக்கு தனித்தனியாக இருக்கிறார்களோ, முன்கர் நக்கீர்களும் தனித்தனியாக இருக்கிறார்கள் புரிந்து கொள்வது தான் பொருத்தமாக உள்ளதாக இருக்கிறது.